செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்தபடி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாணவர் அணி, இளைஞர் அணி ஏற்பாடு செய்திருக்கின்ற மாபெரும் கண்டன குழு கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கியமான கொள்கை, இப்போது மத்திய அரசு உண்டாக்கும் அத்தனை சட்டங்களும் சமூக நீதிக்கு எதிரானதாக இருக்கின்றது. நம்முடைய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானதாகவும் இருக்கின்றது. நாம் ஜாதியால் மறுக்கப்பட்டு கல்வி நமக்கு கிடைக்காமல் இருந்தது. இதை இன்று இடஒதுக்கீடு வந்து நாம் முன்னேறி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய முன்னேற்றத்தை தடுப்பதற்காக நீட் என்றும் இடபிள்யூசி என்றும் கொல்லைப்புற வழியாக நம்முடைய முன்னேற்றத்தை எல்லா விதங்களும் இந்திய ஒன்றிய அரசு தடுத்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேற்ப மேல இப்போது தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணிப்பதும் மக்களுக்கான கல்வி பரவலாக போகாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளையும் முழுமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் விஸ்வகர்மா திட்டம் என்று ராஜாஜி ராஜகோபாலாச்சாரியார் அவர்களால் கொண்டு வரப்பட்டு காமராஜர் அவர்களாலும் நம்முடைய தந்தை பெரியார் அவர்களாலும் முழுமையாக ஒழிக்கப்பட்ட குலக்கல்வி திட்டத்தையும் திரும்பவும் அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். ஆகவே நம்முடைய எல்லா விதத்திலையும் முன்னேற்றத்தையும் நம்முடைய இடஒதுக்கீடையும் ஒழிக்கும் இந்த மத்திய அரசு ஒன்றிய அரசின் செயல் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்லும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கின்றது. அதில் முக்கியமாக புதுச்சேரியில் இந்த சிபிஎஸ்இ கொண்டு வந்து இங்கு நம்முடைய மாணவர்களின் கல்வி திறனையும் கற்கும் திறனையும் அவர்களின் அறிவு திறனையும் சுத்தமாக ஒழித்து விட்டார்கள். உங்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் மக்கள் மாணவர்கள் தேர்வு பெற்று விட்டார்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் நாங்களே பார்த்திருக்கிறோம், எல்லா பள்ளிக்கூடங்களும் எல்லோருக்கும் தெரியும், முழுமையாக ஒரு பள்ளி தேர்வு கூட நடைபெறவில்லை. ஆகவே இது தவறான ஒரு தேர்வு முறை. இப்படி தொடர்ந்து செய்தால் நம் மாணவர்களுடைய கல்வி திறம் முற்றுமாக பாதிக்கப்படும். அதோடு இல்லாமல் இன்று இந்தியை திணிக்கிறார்கள். ஏனென்றால் நாளைக்கு சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்காக. ஆகவே முழுமையாக நானும் எந்த ஒரு திட்டமாக ஒன்றிய அரசு கொண்டு வரும் எல்லா திட்டங்களும் முழுமையாக முதலாக புதுச்சேரியில் தான் கொண்டு வருகின்றார்கள். அதற்கு நம்முடைய முதலமைச்சரும் இன்னைக்கு இருக்கிற பிஜேபி ஆர் எஸ் எஸ் அரசும் முழுமையாக அதற்கு ஏற்றி நடத்துகின்றார்கள். ஆகவே இந்த மனிதருக்கு எதிர்ப்பான, இந்த மாநில மக்களுக்கு எதிர்ப்பான இந்த திட்டங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். இது இல்லாமல் செய்ய வேண்டும். நம் மக்களுக்கான உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.